வணக்கம், நான் உங்கள் அறிவான். இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஒரு ஆனஸ்ட் கொஸ்டின் கேட்குறேன். இதுக்கு நீங்க ஹார்ட்ல இருந்து ஆன்சர் பண்ணணும். உண்மையாவே உங்க லைஃப்ல சக்சஸ் வேணுமா? சக்சஸ் கிடைக்கணும்னு ஆசை மட்டும் இல்ல, அதுக்காக ரெடியா இருக்கீங்களா? உங்களுக்குள்ள இருக்கிற பொட்டென்ஷியலை அன்லீஷ் பண்ணணும்னு உண்மையாவே டிசையர் இருக்கா? உங்க ஆன்சர் எஸ்னா இதை கவனமா கேளுங்க. சக்சஸ்க்கு மேஜிக் ஃபார்முலா எதுவும் இல்லை. ஆனா சக்சஸ் ஸ்டார்ட் ஆகுற இடம் மைண்ட் செட் தான். அதுக்கான ரெண்டு விஷயம் மட்டும்தான். முதல் விஷயம், ஸ்டாப் Blaming. பாஸ்ட்டை ப்ளேம் பண்ணாதீங்க, பீப்புளை ப்ளேம் பண்ணாதீங்க, சிஸ்டம், பாஸ், சுச்சுவேஷன் எதையும் ப்ளேம் பண்ணாதீங்க. ப்ளேம் பண்ணும்போது நீங்க உங்க பவரை வேற ஒருத்தருக்கு கொடுத்துட்றீங்க. ஆனா ஒரே ஒரு கேள்வி கேட்டா போதும், நான் என்ன செய்ய முடியும்? அந்த மொமெண்ட்ல தான் ரியல் பவர் ஸ்டார்ட் ஆகுது. No blame, only responsibility. ரெண்டாவது விஷயம், ஸ்டாப் மேக்கிங் எக்ஸ்கியூசஸ். டைம் இல்லை, எனர்ஜி இல்லை, now it's too late. இது எல்லா ரீசன் இல்லை, இது எல்லாம் செல்ஃப் பிளாக். ஒவ்வொரு எக்ஸ்கியூஸும் உங்க லைஃபை ஃபார்வர்ட் கொண்டு போகாது, ஸ்லோவா சைலண்டா பேக்வர்ட் தள்ளும். சக்சஸ் ஒரு நாள் வரணும்னா இன்னைக்கு எக்ஸ்கியூஸுக்கு எண்டு வைக்கணும். ஸோ உங்களையே நீங்க கேட்டுக்கோங்க, உண்மையாவே சக்சஸ் வேணுமா? அப்படின்னா இந்த ரெண்டு விஷயங்களை let go பண்ணுங்க. எக்ஸ்கியூசஸ், ப்ளேம் கேம். இது விட்ட நாள்ல இருந்து உங்க லைஃப் டைரக்ஷன் சேஞ்ச் ஆகும். நான் அறிவான். லைஃபை ப்ளேம் பண்ணாதீங்க, லைஃபை பில்ட் பண்ணுங்க.